வணக்கம் நண்பர்களே. அறிவாலயம் எப்போதும் எதற்கும் அசையாத ஒரு நம்பிக்கை கொண்ட மனிதர்களால் நிரம்பிய இடம் என்று அறியப்படுகிறது karunanidhi காலத்திலிருந்து. ஆனால் அறிவாலயமே அசைந்து ஆடி கிடுகிடுத்து இருக்கிறது என்ற ஒரு செய்தி தற்போது வந்து கொண்டிருக்கிறது. என்ன காரணம்? Senthil Balaji, Ponmudi, Duraimurugan, KN Nehru, இந்த வரிசையில் இன்னைக்கு ஐ பெரியசாமி, இத்தனை பேருக்கும் சொத்து குவிப்பு வழக்கில் மறு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. கடைசி ஐ பெரியசாமி வீட்டில் வந்து சோதனை நடந்துக்கிட்டு இருக்கு, இடி சோதனை. இப்போது அவருடைய மகனுக்கு தான் அது குறி வைக்கப்பட்டதாக செய்திகள் வந்துச்சு. ஐ பெரியசாமி ரொம்ப ரிலாக்ஸாக தான் இருந்ததாக செய்திகள் வருது. இந்த அமலாக்கத்துறை சோதனை நடந்தப்போ அவர் பாட்டுக்கு பேப்பர் படிச்சுக்கிட்டு தான் உட்காந்துருக்காரு. எல்லாரும் சாவியும் கொடுக்க சொல்லியிருக்காரு. வீட்டில் உள்ள எல்லாரும் சாவியும் கொடுத்துருக்காரு. எல்லாம் அவங்க எடுத்திருக்காங்க, கேள்விகள் கேட்டிருக்காங்க. எல்லா கேள்விக்குமே பதில் சொல்ல சில இதை ஆடிட்டரை கேட்டு சொல்கிறேன்ட்டு இருக்கிறாரு. அது ஒன்றும் பெரிய குற்றம் இல்லை. ஆனால் அதிக பயத்தில் இருப்பது ஐ பெரியசாமியின் மகன்தான். காரணம், ஆதவன் ஃபுட்ஸ் என்ற அவருடைய நிறுவனம் கொரோனா காலத்தில் உணவு வழங்குவதற்காக விடப்பட்ட டெண்டரில் ஆதவன் ஃபுட்ஸ் தான் நிறைய போட்டி போடுறப்ப அவர் தான் அந்த ஆர்டர் எடுத்திருக்கார். அதில் ஏதோ முறைகேடுகள் நடந்திருக்கு, அதனால் அவர் பயப்படுறாரு. இப்போ அதிகமான பயத்தில் இருப்பது பெரியசாமியின் மகன்தான் செந்தில்குமார். ஆனால் அவர் தரப்பில் கேட்டோம்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் சட்டப்படி எதிர்கொள்ளுவோம் அப்படி தானே சொல்லணும். ஆமாம் ஆமாம் பயந்துக்கிட்டு இருக்கோம், எங்களை எப்போ வேணாலும் தூக்கிடும்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்த ஒட்டுமொத்த விளைவுகளால் அறிவாலயம் பயத்தின் உச்சியில் இருக்கிறது. ஏனென்றால் கேட்டால் ஆலந்தூர் பாரதி அப்புறம் 2-3 அமைச்சர்லாம் விட்டு அறிக்கை விடுவாங்க, நாங்கள் எதற்கு மறைஞ்ச மாட்டோம், நீங்கள் அஞ்சுபவர்கள் தான், நீங்கள் அஞ்சுவதற்கு அஞ்சியாக வேண்டும். அஞ்சாமை என்பது என்ன? அஞ்சும் பொருளுக்கு நீ அஞ்சுவது தான். எல்லா இடத்துலையும் போய் நெத்திக்கு நெத்தி போய் முட்டினீங்கன்னா என்ன ஆகுறது? கட்சி காணாமல் போயிடும். ஏற்கனவே கட்சியை டேமேஜ் பண்ணுறதுல முதல் இடத்துல இருக்கிறது உதயநிதி. இன்னும் தொடர்ந்து அவர் சொன்னால் வேறு மாதிரி அவங்க எடுத்துக்குவாங்க. ஆனால் அறிவாலயம் மொத்தத்தில் சீனியர்களுடைய வழக்குகளினால் மிக மிக ஆபத்தான நிலையில் இருக்கிறது. அதை கண்டு பயந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.